நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RSKV YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் RSKV TV சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி கா. அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரம்மா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் RSKV TV channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி 233 வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி 234 கேட்போம். பகுதி 234. புராணங்கள் குறிப்பிடும் ஔதும்பர மரம் எங்கு உள்ளது? பூமியில் இம்மரம் இருக்கிறதா? ஔதும்பர மரம் என்பது அத்தி மரம். இம்மரம் எல்லா இடங்களிலும் உள்ளது. இம்மரத்தின் பூ கண்ணுக்கு புலப்படாது. மருத்துவ குணம் நிறைந்த இம்மரத்தின் சிறப்புகள் போகர் என்ற சித்தர் எழுதிய மருத்துவ குறிப்பில் உள்ளது. அத்தி மரத்தில் இரும்பு சத்து அதிகம் உள்ளது. அத்தி பழங்களை தேனில் ஊற வைத்து தினமும் சாப்பிட்டு வர இரத்த சோகை, எலும்புருக்கி போன்ற நோய்கள் வரவே வராது. யாகம் வளர்க்கும் போது யாகத்தில் நெய் சேர்க்க அத்தி மரத்தால் ஆன அகப்பையை பயன்படுத்துவர். வேதம் அறிமுகம் செய்த மரம் என்று அத்தி மரத்துக்கு தனிச்சிறப்பு உண்டு. எனவே பகுதி 234 இத்துடன் நிறைவு பெற்றது. இனி அடுத்த வாரம் புதன்கிழமை மற்றொரு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை.